ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு ப்ளவுஸ் வந்து ஒன்றா போட்டு தான் கட்டிங் வந்து பண்ண போகிறேன். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான். எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து இதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த துணி வந்து நம்ம எப்படி மடிக்கணும் அப்படின்னா, கரப்பகுதி நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுனாலும் இப்படி தான் வைக்கணும். மூணு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு கட் பண்ணுறதா இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தருடைய சைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் நீங்கள் ஒன்றா போட்டு கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத் வந்து மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கலாம். எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பேக் சைடு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரி பேக் சைடு வந்து வச்சுட்டு நம்ம வந்து back height, back neck, arm hole length இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே அளவாக வந்து டேப்பை நீளமாக வச்சு தான் அளவு வந்து எடுக்க போகிறோம். ப்ளவுஸை பேக் சைடு வந்து போட்டுட்டு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இருக்கிற அளவு வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து டேப்பை கீழே வைக்கும்போது எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து இருக்குது. இப்போ இதே இந்த பதிமூணு இன்ச்சை வச்சு தான் நம்ம பேக் நெக்கோடைய இந்த சென்டரில் வந்து வச்சு பார்க்கணும் எவ்வளோ வருதுன்னு. பதிமூணு நெக்கு பதிமூணு இன்ச்சை வந்து நம்ம இங்கே கீழே இடுப்பில் வந்து வச்சுருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கிங்க, இடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்னா ஏழே கால் வந்து இருக்குது. ஆனால் ஒரு கால் இன்ச்சு மேலே இறக்கம் மேலே ஏற்றி கேட்டதுனால நான் ஏழு இன்ச் வந்து பின் கழுத்து உயரம் வந்து வச்சுக்க போகிறேன். இப்போ இதே பதிமூணு இன்ச்சை எடுத்து தான் ஆம்ஹோல் உயரம் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஆம்ஹோல் உயரம் எடுக்க ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நம்ம பக்கம் கொஞ்சம் இழுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ப்ளவுஸ் இப்போ இந்த ஸ்லீவ் இருக்குல்ல, ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவாக இருக்கலாம், ஹாஃப் ஸ்லீவாக இருக்கலாம், அதெல்லாம் கணக்கு கிடையாது. நமக்கு ஆம்ஹோல் உயரம் மட்டும்தான் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த சைடு தையல் இருக்கு பாருங்க, ப்ளஸ் மாதிரி இந்த நேராக வருதுல, இந்த சைடு தையல் ஸ்லீவோட சேர்த்து இந்த மாதிரி நேர் பண்ணிக்கிங்க. நேர் பண்ணிட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஸ்லீவ் இப்படிலாம் வச்சுலாம் நீங்கள் வந்து அளவு எடுக்கக்கூடாது, இப்படி தான் நேராக வச்சுக்கோங்க. இந்த சைடு இதை வந்து நேராக இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம பதிமூணு இன்ச் வந்து பின் உயரம் வந்து எடுத்தோம்ல, அந்த பதிமூணு இன்ச்சை கீழே இடுப்புல வச்சுட்டு இங்க இந்த ஆம்ஹோல் இந்த சைடு தையல் வருது பாருங்க, அதோட எவ்வளோ வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே கால் வந்து வருது. இதுதான் நமக்கு வந்து ஆம்ஹோல் உயரம். சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பிளவுஸை இங்க இந்த ஸ்லீவ்ல இருந்து, அதாவது டேப்பை எப்படி வைக்கிறாங்கன்னா மேல இருந்து இங்க எவ்வளவு வருது அப்படின்றது பாக்குறாங்க. இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அளவு வந்து மாறும். அதனால நீங்க அது வந்து எடுக்காதீங்க. ஆம்ஹோல் உயரத்துக்கு அது வந்து செட் ஆகாது. நீங்க எப்படி ஆம்ஹோல் உயரம் எடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய பின் உயரம் என்ன பதிமூணு. இப்ப பதிமூணு இன்ச் இங்க இருக்கு அப்படின்னா இந்த பதிமூணை கீழே இந்த இடுப்புல வந்து வச்சுட்டு டேப்பை நேராக வைக்கணும். இப்போ ஹாஃப் ஸ்லீவாக இருக்கும்போதெல்லாம் இப்படி தான் வரும். இப்போ ஸ்லீவ் அதிகமாக இருக்கும், டேப் வந்து உள்ளே இருக்கும், அதெல்லாம் நமக்கு வந்து கணக்கு கிடையாது. நமக்கு பின் உயரம் என்ன அதை இங்கே வைக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேப் வந்து இப்படி போகும், அதாவது ஸ்லீவை விட அதிகமாக டேப் வந்து போகும், அதுவும் நமக்கு கணக்கு கிடையாது. நமக்கு என்ன கணக்கு தேவை ஆம்ஹோல் உயரத்துக்கு அப்படின்னா இந்த சைடு வருது பாருங்க தையல், இங்கே ப்ளஸ் மாதிரி இருக்குல்ல, இந்த தையல் தான் நமக்கு கணக்கு. தையலும் எடுத்துக்கலாம், தையலுக்கு மேலே அந்த அரை இன்ச் கட்டிங் போட்டிருப்போம்ல அந்த லைனும் நம்ம சேர்த்து வந்து எடுத்துக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், பதிமூணு அப்படின்றத கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் வந்து எடுக்கும்போது எனக்கு அஞ்சே கால் அப்படின்றது இருக்கு. இப்போ இதுதான் நமக்கு ஆம்ஹோல் உயரம் அஞ்சே கால் வந்து எடுத்திருக்கோம். அடுத்த அளவு இப்போ மூணு அளவு எடுத்துட்டோம். அடுத்த அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிளவுஸுடைய ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது இந்த கை வளைவு தான் நம்ம வந்து எடுக்க போறோம். இப்போ இந்த கை வளைவு எடுக்கும்போது ஸ்லீவ்ல சுருக்கம் வந்து இருக்கலாம், ஆனா உங்களுக்கு இந்த சைட்ல எல்லாம் வந்து எந்த சுருக்கமும் இல்லாம நேரா வந்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ ஸ்லீவ் பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் சுருக்கமாக தான் வந்து இருக்கு, அது வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு நீங்க கரெக்டாக எடுக்கும்போது தான் உங்களுக்கு கையில வந்து சுருக்கம் வந்து இருக்காது. அதனால ஆம்ஹோல் ரவுண்டு இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நீங்க இதுக்கு கீழே டேப் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த தையல் வந்து பாருங்க, டேப்பை நீங்க மூவ் பண்ற விதம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா இப்போ ஒன் டூ வச்சிட்டேன், three four five six seven, நமக்கு செவன் அண்ட் ஆஃப் வருது. ஆனா ஒரு பாயிண்ட் வந்து கம்மியா தான் இருக்கு. இப்ப மறுபடியும் இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். டேப்ல சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி வச்சுட்டு இதை திருப்பும் போது இங்க வந்து லைட்டா டேப் தூக்கிரும். இந்த இப்போ இங்கே வச்சுட்டு மறுபடியும் இங்கிட்டு திருப்பும் போது லைட்டாக அப்படி டேப் வந்து தூக்கிரும். இந்த மாதிரி டேப் வந்து லைட்டாக தூக்கி தூக்கி வந்ததுன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அளவு ஆம்ஹோல் ரவுண்டு பிளவுஸ்ல இருக்கிற அளவை விட அதிகமாக அரை இன்ச் வந்து அல்லது ஒரு இன்ச் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வளைவு வந்து அதிகமாக போயிடும். அதனால டேப் லூஸ் விடக்கூடாது. லூஸ் விடாமல் எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் மறுபடியும் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. கரெக்டாக அந்த ஷோல்டர்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு எப்பயுமே ஆம்ஹோல் இந்த வளைவு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணுங்க. எனக்கு இப்போவும் செக் பண்ணும்போது எவ்வளோ வருதுன்னா ஏழை கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது. அப்போ நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை கால் அப்படின்றது நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏழரையும் எடுக்கலாம், ஒரு பாயிண்ட் தானே வித்தியாசம், ஏழரை கூட எடுக்கலாம். அதாவது கொஞ்சம் லூஸாக, இது வந்து ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் அப்படின்றனால துணி நல்லா இழுத்து வரும். அதனால ஏழை கால் வச்சாவே அது போடும்போது நமக்கு ஏழரையாகவும் மாறும். அதனால ஏழை கால் எடுத்தாவே போதும். நம்ம தைக்கும் போது லைட்டாக துணியை இழுத்துருவோம், அது ஏ ஏழரைக்கு வந்து மாறிக்கும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது ஏழை கால் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அளவாக எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர்.
பிளவுஸை நான் எப்படி என்ன டைரக்ஷன்ல வைக்கிறேன் அப்படின்றது பார்த்துங்க. நமக்கு எந்த பக்கமாக பிளவுஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் அளவிடுங்க. இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ்க்கு ரெண்டரை இன்ச் வந்து ஷோல்டர் வந்து இருக்கு. இப்போ ரெண்டரை அப்படின்னா இது வந்து ரெடி அளவு. நமக்கு தையலுக்காக முக்கால் இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ ஷோல்டர் வரைக்கும் எடுத்திருக்கோம். அடுத்தது என்ன பண்ணலாம், செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேக் சைடு கட்டிங்க்கு என்னென்ன அளவு தேவை அப்படின்றத நான் இதை சொல்லிடுறேன். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது பிளவுஸை பாருங்க, நான் என்ன டைரக்ஷன்ல எப்படி வச்சிருக்கிறேன் அப்படின்றது. பிளவுஸை நம்ம வைக்கும் போதுமே இதனுடைய அளவெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிளவுஸ் அளவெடுக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ஃபினிஷிங் நீட்டாக வச்சு அளவெடுக்கும் போது உங்களுக்கு அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கும் வந்து வராது. அதனால பிளவுஸை இந்த மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஹூக்கு பட்டி இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த வி பட்டி வந்து இந்த சைடு இருக்கலாம். எந்த பக்கம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம எப்படி அளவெடுக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ ஹூக்கு பட்டி எனக்கு வந்து ஹூக்கு இருக்குல்ல, அதனால நான் என்ன பண்றேன், இந்த எட்ஜில் இருந்து வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் அந்த செஸ்ட் ரவுண்டு வந்து இப்படி தான் டேப்பை வைக்கணும். டேப் அப்படி நேராலாம் வைக்காதீங்க. இந்த ஆம்ஹோல்ஸ் ப்ளஸ் தையல் இருக்குல்ல, அந்த நேருக்கு நீங்கள் இதை கொண்டு போகணும். இப்போ நான் இதில் எதுவுமே இழுக்காம அப்படியே அளவெடுக்கிறேன். அதுவே உங்களுக்கு இந்த சைடு we பட்டி வந்துருச்சு அப்படின்னா வி பட்டியை விட்டுறணும். விட்டுட்டு தான் நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கணும். வி பட்டி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் பண்ணும்போதும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் சரி நமக்கு வந்து கிடையாது, அளவுக்கு வந்து கிடையாது. வி பட்டி ஹூக்குப்பட்டி வந்து எஜ்ஜில இருந்து அளவு எடுக்கணும். இப்போ வி பட்டி வந்தால் மட்டும் டேப்பை இப்படி வச்சுட்டு இப்படி வந்து நீங்கள் அளவு எடுத்துக்குங்க. இப்போ எனக்கு வந்து ஹூக்குப்பட்டி வருது, அதனால நான் என்ன பண்றேன், எஜ்ஜில இருந்தே வச்சுக்கிறேன். வச்சுட்டு மூணு அளவு வந்து நான் எடுக்க சொல்லுவேன். மூணு அளவுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அளவு எதுவுமே இழுக்காம நான் டேப்பை வச்சு பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வருது, ஏழே முக்கால் வந்து வருது. இது ஃபர்ஸ்ட் செஸ்ட் ரவுண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதே ஒரு பெரிய தொல்லையா இருக்கும். அப்ப அந்த செஸ்ட் ரவுண்டை ரொம்ப கரெக்டா எப்படி எடுக்கலான்றது இப்ப இதுல சொல்றேன். ஏழே முக்கால் இது வந்து ஃபர்ஸ்ட் அளவு. அடுத்தது ரெண்டாவது அளவு. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நேர் கட்டிங்ல தான் இருக்கு. நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்ப இந்த முன் பக்கம் முன் பக்கம் தான் நம்ம கிராஸ் இருப்போம். பேக் சைடு எப்பயுமே நமக்கு நேர்ல தான் இருக்கும். பேக் சைடு என்ன பண்ணுங்க, இந்த சைட்ல இழுத்து பாருங்க. இந்த சைடு இந்த சைடும் இழுத்து பாருங்க, நேர்ல இருக்கும். துணி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகாது. அதே மாதிரி முன் பக்கம் ஷோல்டர்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச் விட்டுட்டு இந்த சைட்லயும் நீங்க இப்படி இந்த பிளவுஸை மடிச்சு இப்படி இழுத்து பாருங்க, துணி இழுத்து வராது. அதே மாதிரி இப்படி குறுக்கவும் இப்படியும் இழுத்து பாருங்க, துணி வந்து இழுத்து வராது. அப்ப இது வந்து நேர்கட்டிங் இருக்கு அப்படின்றது நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். நேர்கட்டிங் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ இது நேர் கட்டிங்ல வந்து இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் செஸ்ட் ரவுண்டு ஏழே முக்கால் வந்து எடுத்திருக்கோம். இது சரியான அளவான்னு கேட்டா கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், நல்லா உங்களுக்கு உங்களால இந்த பிளவுஸை எவ்வளவு தூரம் இழுத்து அளவெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க இழுத்து வந்து அளவெடுக்கணும். இப்போ இந்த ஹூக்குப்பட்டியை நான் கையில எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம இழுக்க போறோம், அதனால கையில எடுத்துக்கணும். இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல கையில எடுத்துக்கங்க. இந்த எட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. வி பட்டி இருக்குன்னா இப்படி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் டேப் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வி பட்டிக்கு வச்சுக்கோங்க. எனக்கு ஹூக்குப்பட்டி இருக்கு, எட்ஜில் வச்சுட்டேன்.
இந்த சைடு இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கரை கொண்டு போய் இதுக்குள்ள வச்சுட்டு இந்த டேப்பையும் சேர்த்து இதோட பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு இந்த பிளவுஸ் உங்களால் எவ்வளோ இழுக்க முடியுமோ, நான் ரொம்ப இழுத்தா ஏழு இந்த ஒன்பதே முக்கால் சாரி ஒன்பதே கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு எனக்கு ரொம்ப இழுக்கும் போது. அப்போ இந்த பிளவுஸை ரொம்ப இழுத்துட்டோம். அப்போ அந்த அளவு கரெக்டானு கேட்டிங்கன்னா அதுவும் தப்பு தான். எவ்வளோ வந்தது? ஒன்பதே கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது, கிட்டத்தட்ட ஒன்பதரையே வந்து வருது. இது கரெக்டானு கேட்டால் இதுவும் தப்பு தான். ஏன்னா இந்த பிளவுஸ் என்ன பண்ணியிருக்கோம், நல்லா இழுத்துட்டோம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த அளவு என்ன, ஏழே கால். இழுக்காம அளவு எடுத்தோம். அது இழுக்காம அளவு எடுக்கிறதும் தப்பு தான். ரெண்டாவது என்ன பண்ணோம், ரொம்ப நல்லா இந்த பிளவுஸ் எவ்வளோ இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய இதை வச்சு நல்லா இழுத்து இன்ச் டேப் வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ வந்திருக்கு, ஒன்பதே கால் ஒரு பாயிண்ட், அதாவது ஒன்பதரை வந்திருக்கு. அப்போ அதுவும் சரியானு கேட்டால் தப்பு, ஏன்னா அவ்வளோ இழுக்கக்கூடாது. ஓகே, ரெண்டு அளவு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, பிளவுஸை இப்படி உதறி விட்டுட்டு மறுபடியும் கீழே போடுங்க. ஏன்னா ரொம்ப நம்ம பிளவுஸ் வந்து இழுத்துட்டதுனால அந்த துணி வந்து எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கிறதுனால நல்லா உதறிட்டு கீழே போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது இந்த சென்டர் டாட்டை நேர் பண்ணணும், இந்த சைடு அப்படி நேர் பண்ணிக்கணும், ஷோல்டர் நேர் பண்ணணும், அந்த ஃப்ரண்ட் நெக் இப்படி இருக்கணும். ஒரு பிளவுஸ் அப்படி போட்டால் எப்படி இருக்கணும், பார்க்கும்போதே நீட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அளவு எடுக்கணும். ரெண்டு அளவு செஸ்ட் ரவுண்ட் எடுத்தோம், ரெண்டுமே வந்து தப்பு தான். இப்போ நம்ம எடுக்கிறோம்ல, இந்த அளவு தான் கரெக்டான அளவு. நான் எதுக்காக மூணு அளவு சொல்கிறேன் அப்படின்னா, எடுத்த உடனே வந்து ஒரு சிலர் வந்து நம்ம நல்லா இழுப்பாங்க, ஒரு சிலர் லைட்டாக இழுப்பாங்க, ஒரு சிலர் இன்னுமே லைட்டாக இழுப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், நம்ம இந்த செஸ்ட் ரவுண்டை தப்பாக எடுத்துட்டா டோட்டல் பிளவுஸுமே தப்பு தான், அது கரெக்டாக வராது. அதனால தான் மூணு அளவு கொடுக்கும்போது நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் மூணு அளவு நான் வந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ மூணாவது தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை எப்படி இழுக்கணும் அப்படின்னா மீடியமாக இழுக்கணும், ஒரு லெவலாக. ஃபர்ஸ்ட் ரொம்ப நம்ம என்ன பண்ணோம், ரெண்டாவது அளவு ரொம்ப இழுத்து எடுத்தோம், அவ்வளோதான் இந்த பிளவுஸை இழுக்க முடிஞ்சது, அந்த அளவுக்கு இழுத்தோம். இப்போ அப்படி இல்லை, அதுல பாதி. இப்போ என்ன பண்றேன், அதே மாதிரி நான் டேப்பை வச்சுக்கிறேன், உள்ள ஃபிங்கர் விட்டுக்கிறேன். இப்போ நான் இந்த பிளவுஸ் இழுக்கும் போது எனக்கு எவ்வளோ வருது, ஒன்பது இன்ச், அதாவது எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட், எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது. இதை நான் ஒன்பதுன்னு வந்து எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு இந்த பிளவுஸோடைய சரியான செஸ்ட் ரவுண்டு. அப்ப இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது ஒன்பது இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வருது, அதை ரவுண்ட் பண்ணி நம்ம ஒன்பது அப்படின்றதும் எடுத்துக்கலாம். எட்டே முக்காலும் இந்த பிளவுஸ்க்கு நம்ம செஸ்ட் ரவுண்டா வந்து எடுத்துக்கலாம், அதனாலையும் தப்பு கிடையாது. ஆனா நேர்கட்டிங்ல இருக்கு அப்படின்றனால நம்ம அந்த ஒரு பாயிண்ட்டை சேர்த்து ஒன்பது அப்படின்றத எடுத்துக்கலாம். இதுவே கிராஸ் கட்டிங்ல இருக்கு அப்படின்னா நீங்க எட்டே முக்காலும் எடுத்து வைக்கலாம், தப்பு கிடையாதுன்னா அது துணி நல்லா இழுத்து வரும். ஓகே, இப்ப செஸ்ட் ரவுண்டும் நம்ம எடுத்துட்டோம். இப்ப பேக் சைடு கட்டிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம்.